அதெல்லாம் நோட்டமில்லை இவங்கள அமைதிப்படுத்துகிற மாதிரி ஒரு பத்திரம் கொடுத்துருந்தா இவர முடிச்சுக்கலாம் நான் அதான் நான் உங்களிடத்தில் நீங்கள் பேசுவேன் அவர் அவரால் செய்திங்க கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப வருந்துறேன் மீண்டும் மீண்டும் வருதுறேன் நீங்க எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பதிஞ்சு தரேன் இது வேறு யாரு எது எதுவும் எங்களுக்கு தெரியாது கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட்ரு கிடையாது குற ஊர் வரவுலாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாகிட்டாங்க உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலும் எல்லாருடைய மன உளைச்சலையும் கொண்டு போயிட்டாங்க இது வந்து அதிகாரப்பூர்வமா எதுவுமே கிடையாது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பட்டாக்கெல்லாம் வச்சுருக்கோம் பட்டா மாற்றி திட்டாமட்டி அது மாதிரி எந்த விதமானது தடை சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டலை அப்படி சொல்லவும் இல்லை அவராக வந்தார் ஏதாவது நாளைக்கு வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கு சம்மந்தம் கிடையாது தவறான செய்தி அனைத்துமே தவறான செய்தி அப்புறம் அவராக ஷோமோட்டாவோ பசிக்குறா நான் எங்கிட்ட வந்து கேட்டுக்கேன் நெருபர் நிருபர் வந்து எங்கள் கேட்ட கேட்டு சார் அந்த மாதிரி பதிவு இருக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்களே வந்து கூட இல்லையேன்னு சொல்லிருக்கேன் அவர் அவர் என்ன நினைச்சாரோ அதுக்குறமா ஒரு நாளைக்கு தடைனார் அடுத்த நாள் மகிழ்ச்சினார் அப்புறம் என்னன்னு தெரில இப்போ நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரோ எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போகிறாரு தெரில அது அது அவங்களுடைய சுதந்திரம் அது கூட நம்ம போக முடியாது தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளச்சிலேயே கொண்டு வந்துட்டாங்க

நான் உங்கள்கிட்ட சொல்றேன் தவறான செய்தி தவறான ஆள்கள் கொடுத்ததுனால அந்த மாதிரி உள்ளது இங்க எந்த பதிவுக்கு தடையும் கிடையாது வேற எந்த உள்நோக்கம் கிடையாது இங்க எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்க எங்களுக்கு முகமே தெரியாது உங்க நீங்க எல்லாருமே நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது விருப்பமான ஆள் கிடையாது என்னுடைய வேலையை மட்டும் செய்யறதுக்கு வந்து விட்டுருவாங்க வேற ஒண்ணு உங்களுக்கும் எனக்கு கால் புரிச்சி எதுவுமே கிடையாது முகம் கூட நான் பார்த்ததுல உங்களையெல்லாம் பத் பத்திரிக்கை எடுத்து செய்து ஒரு தவறான தகவல் பர பரவி எனக்கும் அது இடையூறு ஏற்படுத்திடுச்சு மக்களுக்கும் பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்திடுச்சு அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை இந்த நடந்த தவறுகளுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அறிக்கையாக தான் சொல்கிறீங்க அது செய்தித்தாளர்கள் வர மாட்டேன் ஏன்னா இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை தயவுசெய்து பத்திரிகையாளர் நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் மனசாட்சியுள்ள ஆளுகளாக இருந்தால் எப்படி ஒரு வதந்தியை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி ரெண்டு மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்துருக்க மாதிரி இப்ப போடுங்க அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுங்க நாங்க நம்ப முடியும் மாதிரி எந்த செய்தாங்க கேளுங்க கேட்காம நீங்களும் அவங்களா ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்க எங்கிட்ட வாங்க ப்ரோக்கரு எடைப்பட்ட ஆளு கூட்டிகிட்டு வராது எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுத்து உடனே நான் சரியா இருந்தால் பஞ்சு கொடுத்துட்டு போறோம் நீங்க போய் அங்க போய் இங்க போய் அவன் அவங்க கோவத்துக்கு அவன் பிரியமா இருப்பாங்க பிடிக்காதவங்களா சொல்லுவாங்க அதனால நீங்க அன்னைக்கு வந்து பேசின போதுங்க இல்லைங்க முடியல விஷயம் முடியல அன்னைக்கு வந்து நீங்கள் புகைப்படத்தில் பேசுகிற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க அதனால தான் நிறுத்தி வச்சிருக்கது அப்படின்னு எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யார் அது எங்களுக்கு தெரியும் நீங்கள் நிறுத்தி வச்சிருந்தீங்க நாளையில இருந்து பண்ண அதாவது அன்னைக்கு நீங்கள் சொன்னது வந்து அப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு டைம் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீங்கள் வந்து நிறுத்தி வைக்க சொல்லிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்பிட்டீங்க இல்லைங்க நாங்கள் கிளம்ப மாட்டோம் இங்கே தான் உட்காந்துருப்போம்னு சொன்னங்க அன்னைக்கு மறுபடி காவல்துறை இங்கே பேசுனதுனால

யாரோ மேல இருந்து சொல்லிருக்காங்க அதுவும் உண்மை. ஆமாம் இப்போ ஒரு நிமிஷம். இப்போ அதிலிருந்து பின்வாங்கியாச்சு. இதுவும் உண்மை. புரிஞ்சிடிங்களா? இப்போ வந்து யார் சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்ன ஆளு சொன்னா இவர் பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தாயம் இருக்கு. நான் சொன்னது புரியதா உங்களுக்கு? வாசமா சிக்கிட்டமே அப்படிங்கிற நிலமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு. ஓரளவுக்கு மணிதாமார் படிடல இதோட விட்டலாம்ங்கறது என்னுடைய கருத்து. இப்போ இவர்கிட்ட சொன்னானுல அந்த புடுங்கி அவனுக்கு என்ன சொல்றோம்னா நீ எங்க இருந்து எவன் வேணாலும் சொல்லு எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒண்ணு அசைக்க முடியாது அப்படிங்கறத பெரிய புடுங்கியா இருக்கட்டும் அவன் எங்க இடத்துல வேணாலும் உட்காந்துருக்கட்டும் என்னவோ கிட்ட உன் பிய வச்சு நீ சொல்லிட்ட அவரு வல்லல் பத்தாத அப்படி இதுதான் உண்மை இது பாலமுருகன் மட்டுமில்ல இவங்ககிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா வேணா இருக்கட்டும் அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு மயிருக்கு நம்மளுக்கு எனக்கு நான் தனிப்பட நம்மளுக்கு அவன் மயிருக்கு செம்மாவன இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது இங்க நாம தான் தீர்மானிக்க போறதா பாத பாலமுருகனால சொல்ல முடியாது சார் நீங்க சொன்னீங்க உங்க பாஸ் சொன்னாரு நீங்க சொன்னீங்க நான்லாம் சீ சீரனஞ்சிட்ட சார்னா அவர்னால சொல்ல முடியாது பாவம் என்னவா கணா கண்டா வெளியே சொல்ல முடியாது போய் அவர் உள்ள உட்கார்ந்து இருப்பார் இது யதார்த்தம் ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம் ஆனா இவர்கிட்ட சொன்னான்ல இவர்கிட்ட மட்டும் இல்ல புளியும் வெட்டியும் மேட் படுத்து சொன்னானಲ್ಲ அந்த புடுங்கி தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பப்பாலாம் இங்கே